Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம், இதயம்.
சென்னை பனையூரில் நடந்த விழாவில் தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடியை அக்கட்சித் தலைவர் நடிகர் விஜய் இன்று அறிமுகம் செய்து வைத்தார். கொடியை அறிமுகம் செய்த கையோடு பிரம்மாண்ட கம்பத்தில் கொடியை ஏற்றினார். தொண்டர்களை பார்த்து உற்சாகமாக கையசைத்தார். மீண்டும் அரங்கத்தில் சென்று அமர்ந்தார். அவரது பக்கத்தில் கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் இருந்தார். அப்போது தமிழக வெற்றிக் கழகத்தின் கொடி பாடல் வெளியிடப்பட்டது. அந்த பாடலின் வீடியோ காட்சி மேடையில் திரையிடப்பட்டது. அப்போது தொண்டர்கள் உற்சாகத்தில் ஆர்ப்பரித்தனர். அப்போது விஜய் பக்கத்தில் இருந்த புஸ்ஸி ஆனந்த் திடீரென ஆனந்த கண்ணீர் வடித்தார். உணர்ச்சி பொங்க விஜயை பார்த்தார். அப்போது விஜயின் முகமும் மாறியது. அவரும் சற்று உணர்ச்சி வசப்பட்டார். இது தொடர்பான காட்சி இப்போது வெளியாகி தமிழக வெற்றிக் கழகம் தொண்டர்களை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது.